ET Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து Q&A section. அடுத்த கொஸ்டின் வந்து கொஞ்சம் லெங்க்தியான கொஸ்டின். ஸோ அதனால் கொஞ்சம் ஆன்சரும் கொஞ்சம் லெங்க்தியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் வந்து உமா சரவணன் 9995, சார் SIP open பண்ணணும், SIP open பண்ணணும், பட் எங்கே போய் ஸ்டார்ட் பண்ணணும் அதை பற்றி ஒன்றும் தெரியாது. பேங்க்லேயே ஓப்பன் பண்ணலாமா? பேங்க்கில் ஓப்பன் பண்ணுற மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்கா? எந்த பேங்க்கில் ஆப்ஷன்ஸ் இருக்குது? அது தேவையில்லையா? போட்டால் தான் யூஸ் ஆகுமா? IPO எனக்கு சிப்பு போடணும்னு தோணுது. இப்போ IPO கிடையாது, இப்போ எனக்கு சிப்பு போடணும்னு தோணுது. பட் எப்படி எங்கே ஓப்பன் பண்ணுறது? டிமேட் அக்கௌண்ட்டுன்னா என்ன? தெளிவான வீடியோ போட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இது வந்து ஒரு லெங்க்தியான கொஸ்டின். நான் ஜென்ரலாக வந்து என்ன சொல்லுவேன்னா, இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஆர்வம் வந்ததே ஒரு நல்ல இதுதான். நான் என்ன சொல்லுவேன்னா, ET தமிழ்லே இந்த பர்டிகுலர் யூடியூப் சேனலே ஏகப்பட்ட வீடியோஸ் இருக்குது. நீங்கள் அந்த வீடியோஸை போய் கொஞ்சம் கொஞ்சமாக பாப்புலர் வீடியோஸ், லேட்டஸ்ட் வீடியோஸ்னு போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். பட் இருந்தாலும் கேட்ட கேள்விக்கு நான் வந்து பதில் சொல்கிறேன். SIP அப்படின்னு கேட்டிங்கனாக்கா சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான். இது எங்கே ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா கண்டிப்பாக பேங்க்கில் ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ணுறது தவறே கிடையாது. நீங்களே பண்ணணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, இப்போ ஐசிஐசிஐயில் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா 3 in 1 அக்கௌண்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி HDFCயில் பண்ணுறீங்கன்னா HDFCயில் ஒரு 3 in 1 அப்படிம்பாங்க. 3 in 1ன்னா என்ன? ஒரு பேங்க் அக்கௌண்ட் இருக்கும், ஒரு ட்ரேடிங் அக்கௌண்ட் இருக்கும். இந்த ட்ரேடிங் அக்கௌண்ட் கீழே ஒரு டிமேட் அக்கௌண்ட் இருக்கும். அதுக்கு பக்கத்தில் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸையும் நீங்கள் உள்ளே போய் இன்வெஸ்ட் பண்ணலாம்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுங்கிறது பெரிய விஷயம் கிடையாது. ஒரு தடவை நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா ஒரு சில கிளைண்ட்டுக்கு ஃபஸ்ட் இயர் மட்டும் ஃப்ரீயாக கொடுப்பாங்க, welcome benefit மாதிரி கொடுப்பாங்க. அதுக்கப்புறத்துல என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களே கால் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. 3 மாதத்துக்கு ஒரு தடவை, சார் நீங்கள் எந்த விதமான பர்ச்சேஸும் பண்ணலை, நீங்கள் எந்த விதமான ட்ரேடிங்கும் பண்ணலை, உங்கள் அக்கௌண்ட் வந்து டார்மன்ட் ஸ்டேட்டுக்கு போகுது, நீங்கள் 2 இயர்ஸ்க்கு ஒன்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த ப்ரைவேட் பேங்க்ஸாக இருந்தால் அடிக்கடி வரக்கூடிய கால் இருக்குது. இது வந்து ஒன்று. ரெண்டாவது, SIP பற்றி தெரிஞ்சுக்கணும், நான் SIP பற்றி போடணும், நான் இப்போ இந்த இண்டஸ்ட்ரிக்கு தான் வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க உங்களுடைய பின்கோடு, உங்கள் பின்கோடை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் இப்போ வந்து நாங்கள் வந்து இது ரெக்கார்ட் பண்ணுறது வந்து டி நகர் பின்கோட் 600017 அப்படின்னு ஒரு பின்கோடு இருந்ததுன்னா ஆம்ஃபி அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்குது. ஆம்ஃபினா அசோசியேஷன் ஆஃப் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இந்தியான்னு. அதில் போயிட்டு AMFI registered distributor, AMFI registered mutual fund டிஸ்ட்ரிபியூட்டர்னு போடுங்க. போட்டிங்கனாக்கா ஒரு சின்ன பாப்அப் மாதிரி வரும். அந்த பாப்அப்பில் உங்கள் பின் நம்பர் போட்டிங்கனாக்கா இந்த 600017 யார் யாரெல்லாம் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பண்ணுறாங்களோ அது எல்லாமே அதில் வந்து 1234 1234னு வரும். ஸோ நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா நேமு, அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர் எல்லாமே வந்துடும். கூகுள் மேப் வராது, கண்டிப்பாக ஃபோன் நம்பர் இருக்கும்.
ஸோ நான் ஜென்ரலாக வந்து என்ன சொல்லுவேன்னாக்கா, இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ உங்களை மாதிரி ஒரு கிளைண்ட்டு எங்களை மாதிரி ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் வரீங்கன்னா நாங்கள் ஜென்ரலாக என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் உள்ளே வந்த உடனே வந்து உங்களுடைய நேம் ஆஸ் பர் ஆதார் எப்படி இருக்குது, name as per PAN card இருக்கா, ஃபஸ்ட்டு ஆதார் கார்டு இருக்கா, பேன் கார்டு இருக்கா, இது கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். இது ரெண்டு பக்காவாக இருக்கான்னு, ஆதாரும் பேனும் லிங்க் ஆகிருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். இதெல்லாம் பண்ணிவிட்டு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் வரீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நீங்கள் ரெசிடெண்ட்டாக நான் ரெசிடெண்ட்டாக அப்படிங்கிறது பார்க்கணும். 90% or 95% of the time நீங்கள் ரெசிடெண்ட்டாக தான் இருப்பீங்க. இந்தியாவில் தான் இருக்கிறதுனால நீங்கள் ரெசிடெண்ட்டாக தான் இருப்பீங்க. இது எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பேங்க் அக்கௌண்ட் உங்ககிட்ட இருக்கிறதுல அதில் செக் லீஃபில் உங்கள் நேம் கரெக்டாக பிரிண்ட் ஆயிருக்கா, ஏன்னா இது எல்லாமே வந்து கரெக்டாக மேட்சிங்கில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆதார் பேஸ் பண்ணி நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது பெட்டர். இதெல்லாம் ஒரு பேசிக் முடிச்சதுக்கப்புறம் KYCன்னு சொல்லுவோம், நோ your customer. இந்த நோ your கஸ்டமருக்கு தனியாக ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது. அது நீங்கள் கேம்ஸ்லேயும் பண்ணலாம், கார்விலையும் பண்ணலாம். அது பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுஸில் இன்வெஸ்ட் பண்ணணும். சரி சார், டேரெக்டாக போய் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா, இந்த ஜென்ரலாக வர டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு அசோசியேட்டட் சர்வீசஸ்ன்னு சொல்லுவோம். அசோசியேட்டட் சர்வீசஸ்னால் ஃபஸ்ட்டு உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும், இந்த SIPயில் இன்வெஸ்ட் பண்ணணும்னா என்னென்ன மாதிரி உங்களால் ரிஸ்க் எடுக்க முடியும். அதாவது நீங்கள் ஒரு நார்மல் ரிஸ்க், இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க, அது ஒரு 2000 ரூபா தான் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க, 3000 ரூபா தான் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னீங்கன்னா உங்களால் எந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்க முடியும். ஸோ இது வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இதுக்கு ஒரு ரிஸ்க் ப்ரொஃபைல் கொடுப்பாங்க. ஒரு 10 கொஸ்டின் கேட்பாங்க, 20 கொஸ்டின் கேட்பாங்க. அதை பேஸ் பண்ணி ஒரு ஆட்டோமேட்டடாக உங்களுக்கு தெரியும் நீங்கள் வந்து ஆவரேஜ் ரிஸ்க் டேக்கரா, ஹை ரிஸ்க் டேக்கரா, மாடரேட் ரிஸ்க் டேக்கரா அப்படிங்கிறது தெரியும். இது வந்து பாயிண்ட் நம்பர் 1. ரெண்டாவது வந்து என்னன்னாக்கா, ஜென்ரலாக வந்து ஒரு கோல் பேஸ்டு இன்வெஸ்டிங்கில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபார் எக்ஸாம்பிள், என்னுடைய குழந்தையோட படிப்புக்காக பண்ணுறேன், குழந்தையோட கல்யாணத்துக்காக பண்ணுறேன். ஏன்னா எல்லாரும் நானும் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் மட்டும் தான் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களே தவிர அதுக்கு மேலே வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது கிடையாது. பட் ஆனால் நீங்கள் ஒரு ஃபினான்ஷியல் பிளான் போட்டிங்கன்னா உங்களுக்கு க்ளீனாக தெரியும், இந்த பர்டிகுலர் கோலுக்கு 4995 தேவைப்படும், இல்லை இந்த கோலுக்கு வந்து 6500 பர் மந்த் தேவைப்படும். இந்த மாதிரி எப்போ தேவைப்படுதோ அதை பேஸ் பண்ணி உங்களுடைய ரிஸ்க் ப்ரொஃபைல் பார்த்து நீங்கள் லார்ஜ் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணணுமா, மிட் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணணுமா, ஸ்மால் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணணுமா, ஃப்ளெக்ஸி கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணணுமா, மல்டி கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணணுமா, இல்லை ரெகுலர் சேவிங்ஸ் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணணுமா, இல்லை ஈக்விட்டி சேவிங்ஸ் ஃபண்டில் போடணுமா, இல்லை பேலன்ஸ்ட் அட்வான்டேஜ் ஃபண்டில் போடணுமா, இல்லை டைனமிக் அசெட் அலோகேஷன் ஃபண்டில் போடணுமா, இல்லை பேலன்ஸ்ட் ஃபண்டில் போடணுமா, இல்லை லிக்விட் ஃபண்டில் போடணுமா, இந்த மாதிரி ஒரு 50 கேட்டகரி இருக்குது, 53 கேட்டகரி இருக்குது. ஸோ அந்த ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் என்ன பண்ணுவார்னா அவர் அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுப்பாரு. அந்த ரெக்கமெண்டேஷனை பேஸ் பண்ணி இந்த ஃபார்ம்லாம் ஃபில்அப் பண்ணி கொடுத்தீங்கன்னாக்க அவர் ப்ராப்பராக பண்ணி கொடுப்பார். எனக்கு தெரிஞ்சு பேங்க்லலாம் வந்து உங்களுடைய ரிஸ்க் ப்ரொஃபைல் பண்ணுறதோ, எனக்கு தெரிஞ்சு பேங்க்லலாம் வந்து உங்களோட ஃபினான்ஷியல் பிளான் கிரியேட் பண்ணுறதோ, உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு எண்ட் டு எண்ட் சர்வீஸ் பண்ணுவாங்களா, அதுவும் வந்து ஒரு ஸ்மால் SIPக்கு பண்ணுவாங்களா அப்படிங்கிறது எனக்கு சரியாக தெரியாது. இதே நீங்கள் ஒரு 1 கோடி ரூபா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, 50 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ரிலேஷன்ஷிப் மேனேஜர் வந்து இந்த மாதிரியான ஒரு சர்வீஸ் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா உங்களை பொறுத்தளவுக்கு அது HNI அப்படின்னு சொல்கிறதுனால அவர் வந்து இந்த மாதிரி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் SIP பற்றி தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிறைய வீடியோஸ் பாருங்கள். அதே மாதிரி வந்து உங்களுக்கு நிறைய ஆர்டிகல்ஸும் இருக்குது, அதெல்லாம் படிங்க. ஸோ you are on the right ட்ராக்னு சொல்லுவேன். நன்றி, வணக்கம்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.